Pathakattai போட்டு மீன் பிடிக்க போகிறோம். இது நம்ம pathakattai பாதி முடிஞ்சு கொஞ்சம் லைட்டாக போயிட்டுருக்கு, அதனால் இங்கே உடச்சி விட போகிறோம். Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து pathakattai போட்டு மீன் பிடிக்க போகிறோம். போன வழியில் பார்த்துருப்பீங்க நம்ம நண்டு பிடிக்க நண்டு பிடிக்கிற வீடியோ. இங்கே வந்து பார்த்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த பள்ளத்துக்குள்ள வந்து ஏகப்பட்ட மீன் இருந்துச்சு. சரி, அதான் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி பிடிக்கிறன்னு ஐடியா பண்ணும்போது pathakattai போட்டால் தான் கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சு. அதனால் வந்து pathakattai போட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம pathakattai போட்டு மீன் மாட்டுதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணி வாட்டம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துலேருந்து வந்துகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி வர்ற இடத்த வந்து மறிச்சிட்டு அந்த இடத்துல மத்தக்கட்டை போடணும். ஆனால் வந்து வைக்கும்போது தண்ணி வந்துகிட்டே இருக்குங்களா, அவ்வளோ ரெடி பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த இடத்துல வைக்க போகிறோம். இந்த இடத்துல தண்ணி இங்கே வருது. நான் வச்சோம்னா கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் தள்ளி இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே இங்கே வர தண்ணி வந்து இப்படி இதில் மறிச்சு விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். வாங்க நம்ம எப்படிங்கிறத பார்த்துடலாம். தண்ணி ஒட்டிலே வச்சுக்கிடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தில் இருக்கிற மீன் டக்குன்னு அந்த தண்ணி சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து வந்துடும். நம்ம இப்படி வச்சுக்கோம்னு நினைக்கிறேன். இப்படி வச்சா கரெக்டாக இருக்கும்னு தோணுது. இப்படி இப்படி வச்சுக்குவோம். அப்புறம் வர்ற தண்ணியை மறைச்சி விடலாம் ஈஸியாக. நல்லா சரள மீனாக இருக்குடா. இங்கே ஊற்றி ஊறிடுமா?
ம் ஊற்று ஊறும் போல்.
ம் ம் சரி வச்சுருவேன் வளத்துல.
தண்ணி ஊற்றலண்ணே.
இப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வச்சுட்டு களி வெட்டியாந்து அடைக்கணும்.
இந்த தண்ணி ஊறிட்டு வருது.
இங்கே உள்ள பாருங்க, தண்ணி அப்படியே ஊறிடுச்சு. வெட்டினா சரளை சரளையாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து தம்பி விடுறதுக்கு பானை ரெடி. பானையை மூடிடுவோம். இன்னும் கொஞ்சம் வெட்டிக்கிறோமா?
ம்
பானை பத்தலை. ஊற்று இங்கே ஊறிடுச்சுடா.
தண்ணியை பாருங்கள்.
தண்ணி மேலே வராமல் இருந்தால் ரைட்டு. ம் இப்படி வச்சுக்குவோம். வச்சுட்டு ஓகே, பானை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டான். இப்போ இதுக்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சைடில் களி வெட்டியாந்து அடைக்கணும். முதல்ல இந்த தண்ணி வந்து பத்துமான்னு தெரியலை, தண்ணி கம்மியாக வந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா களி வெட்டி அடைச்சிக்கிறான். வாங்க. இந்த களிமண் நிற்குமான்னு தெரியல, லைட்டாக தான் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் பெரிய அணையாக போடணும். தண்ணி அந்தளவுக்கு வந்து நிற்க நின்று போகிற அளவுக்கு.
ம் தண்ணி அங்கிட்டு வருதியா?
ம் தண்ணி கரெக்டாக வருதுண்ணே.
ம் ஆ கரெக்டாக வருது.
ரைட்டு. சரி இதுடா. ஓகே, தண்ணி வர அளவுக்கு கரெக்டாக வருது. இப்போதைக்கு இங்கே நான் திறந்து விட்டுக்குவோம். ஏன்னா தண்ணி அங்கே போணுச்சுன்னா இங்கே நம்ம ரெடி பண்ண முடியாது. ஓகேவா?
ம்
ம் பானைக்கு அந்த கூட்டத்தில் தீ தண்ணி லீக் ஆகக்கூடாது.
ம்
முள்ளுது.
முள்ளா?
ம் குத்துது குத்துது. இப்போ இந்த கூட்டம் ரெடி பண்ணணும். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம pathakattai பாதி முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சோண்டு வேலை மட்டும்தான் இருக்குது. இது வச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா இங்கே மீன் முன்ற தெரியும். அங்கே காமிவே மீன் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துடுச்சு. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சோன்னா தாவி விழுந்துறான் இப்போ அப்படின்னு நினைக்கிறான். பாப்பா மீன் வருதா இல்லையான்னு.
நம்பிக்கை வாழ்க்கை.
களிமண் தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. களிமண் மட்டும் நல்ல களிமண்ணாக இருந்தால் உடைக்காமல் இருக்கும். இல்லைன்னா அப்பப்போ வந்து வெட்டி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
உடையலையா அது?
ம்
இதுவும் உடையலதான்.
இடையில பார்ப்போம். தவி கரெக்டாக பானைக்குள்ள விழுகுதா இங்கே விழுகுது பார்ப்போம். நல்லா தோண்டி விட்டுருவான்.
இங்கே தண்ணி வந்து போகிறதுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக போயிட்டுருக்கு. அதனால் இங்கே உடச்சி விட போகிறோம். தண்ணி வர இடத்துல கொஞ்சம் குழியை ஆழமாக போட்டோம்னா தண்ணி கொஞ்சம் அங்கே நல்லா வேகமாக போகிற வாய்ப்பு இருக்குது. அதனால் இங்கே தேங்கி நிற்கிறெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டி விடுவோம்.
அங்கிட்டு அடைக்காத,
தோண்டி விட்ருவோம்டா.
அங்கிட்டு இருந்து வர தண்ணியும் வரட்டும்.
ம் ஓகே பாருங்கள், முதல் இருந்ததுக்கு நல்லா போயிட்டுருக்கு.
ம்
ஏன் pathakattai பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி வந்துக்கிட்டு இருக்குன்னு. அந்த pathakattai பயங்கரமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
ஏய் அந்த ஒரு கட்டை உள்ளது.
இங்கே பாருங்க. இப்போ என்னென்னா வெளியே வந்து தண்ணி வந்து மீன் வந்து இங்கே நிற்கிது ஏகப்பட்டது. இப்போ வந்து வந்து ஏறணும். அதை மட்டும் மீன் வந்து பார்த்திங்கன்னா அதில் இந்த வெளியே த வந்துருச்சுன்னா அங்கே தவி விழுந்துடும். பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி. அங்கேருந்து இருந்த தண்ணி பூரா மறிச்சு விட்டாச்சு ஃபுல்லாக. என்னென்னா இந்த மறிச்சு விட்டோம்ல, இப்போ செத்தெல்லாம் நிற்கல, அது பார்த்திங்கன்னா போய் அடைச்சிக்கிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாசிலாம் போய் அடைச்சிக்கிட்டே இருக்குது. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சரி பண்ணிட்டு இருக்கணும். அதே மாதிரி உடைக்கிற இடத்துலையும் அப்பப்போ சரி பண்ணிட்டோம்னா இங்கே கரெக்டாக தண்ணி போயிட்டு இருக்கோம். மீன் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சிடலாம் அன்றைக்கி. சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு மீன் வருதா இல்லையா? ஓகே நண்பர்களே, நம்ம pathakattai set பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆயிடுச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் மாட்டிருக்கா இல்லையாங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே தண்ணியெலாம் குறைஞ்சிருச்சுனே.
அதான் தண்ணி குறைஞ்சிருச்சு.
யாருங்க முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து வாக்கை வெட்டியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. வாக்கை வெட்டி கரெக்டாக ஃப்ளோவாக தண்ணி விட்டா அப்பப்போ நிறையா வந்துச்சு. ஆனால் இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சுன்னு தெரியல. ஆனால் மீன் விழுந்திருக்கா இல்லையாங்கிறத போய் பார்க்கலாம் வாங்க. இதாக இருக்குது, வாங்க பார்ப்போம். ஏன் மீன் விழுந்திருக்கு? உள்ளே போய் காமி. யாருங்க, ஆனால் மீன் வந்து கொஞ்சம் தான் விழுந்திருக்கு. இருங்க உங்களுக்கு அள்ளி காமிக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா கண்டா கொஞ்சம் விழுந்திருக்கு. இங்க பாருங்க, வந்து முதல்ல தண்ணி விழுகலை பாருங்கள், எவ்வளோ தண்ணி போணுச்சு, இப்போ எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்கள். மேலே உள்ள ஓட்டையில் சுத்தமாக தண்ணி வரல, கீழே உள்ள ஓட்டையில் தான் தண்ணி போயிட்டுருக்கு. அதே மாதிரி முதல்ல கூட்டமாக நின்றுச்சு இந்த இடத்துல மீன். இப்போ வந்து எதையுமே காணும். இப்போ வந்து இதை சரி பண்ணி வச்சாதான் வந்து மீன் விழுகும். நம்ம போன pathakattai வீடியோவில் பார்த்துருப்போங்க, மூணு நாள் மெனக்கட்டா மூணு நாள் மெனக்கட்டு தான் கடைசி நாளில் மீன் பிடிச்சிருப்போம். ஆனால் இந்த pathakattai போடும்போது அந்தளவுக்குலாம் வந்து மெனக்கட முடியாது, ஏன்னா தண்ணி ரொம்ப குறைஞ்சிருச்சு. கொஞ்சம் நேரம் வந்து செட் பண்ணி பார்ப்போம். அப்படி மீன் மாட்டலை அப்படின்னா எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து வாக்கியா கொஞ்சம் பெருசாக தோண்டி விடுவோம், தண்ணி வந்து நல்லா வரட்டும். இங்கே பாருங்க, தண்ணி இந்த சரள மண்ணாக இருக்கும். தண்ணி வரையில வரையில இங்கே பாருங்க, நம்ம தோண்டிய தோண்ட அரிசி போயிடுச்சு. கிட்டத்துல இருந்து காமி, லாங்கில் தெரியாது. இங்கே பாருங்க, நம்ம தோண்டில தோண்டையில் இப்படி தோண்டுறோமா, இந்த சரள உருண்டா வருதா, இப்படி உருண்டு உருண்டு பைப்புக்குள்ளே போயிடுது. அதான் அவன் தண்ணி ஒழுங்கா வர மாட்டேங்குது. கைனால தோண்டி மம்பட்டி கூட தேவையில்லை, கைனாலே தோண்டிட்டு இருந்தேன். தண்ணி இங்கே ஏறுதான் பாரு,
லைட் லைட்டாக ஏறுது.
காமி எங்கே ஏறுதான்னு பார்த்தா இங்கே காமிக்கணும், ஏறுதா இல்லையான்னு. ஏறுதா? முதல்ல வந்து பார்த்துருக்கலாமோ. நான் பார்த்தீங்கன்னா செட் பண்ணிவிட்டு வீட்டு நாடி கிளம்பிட்டோம். அது போய் அடைச்சிருக்கும் போல, குப்பை குப்பெல்லாம் அடைச்சி தண்ணி போகாமல் ஆரம்பத்தில் விழுந்திருக்கு நல்லா. நம்ம இங்கேயே இருந்தோம்னா கூட நேரம் மீனை பிடிச்சிருக்கலாம். ம் இப்போ தாங்க வந்து தண்ணி ஓரளவுக்கு விழுகுது. இங்கே வேண்டாம் இப்படிவே இங்கே பாருங்க, மொதல் விழுந்ததுக்கு இப்போ விழுந்ததுக்கு பாருங்கள், இந்த தண்ணி அழகாக வருது. உள்ளுக்கு வந்து குப்பையெல்லாம் கிடக்கு. இந்த கை விட்டு அந்த குப்பையெல்லாம் எடுத்துருவான். இங்கே பாருங்க, இந்த மாதிரி குப்பை அடைச்சி தான் தண்ணி போகாமல் பண்ணுது. இங்கே பாருங்க, ஊசி பாசியெல்லாம் போய் இங்கே பாருங்க, இந்த மாதிரி போய் அடைச்சனால தான் அந்த ஓட்டில் தண்ணி வரல. இப்போ பாருங்க, நீங்கள் எடுத்தோன்னே பாருங்கள் எவ்வளோ தண்ணி வருதுன்னு. ம் இங்கே பாருங்க, இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விழுது தண்ணி. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் மீன் ஏறுதான்ட்டு. ம் இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்குது. ம் ஓகே, இப்போ ஓரளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் மீன் வருதா இல்லையான்ட்டு. அதுக்கப்புறம் இல்லைன்னா அவ்வளோதான், அதோட முடிச்சுக்கிறோம். நம்மளுடைய பத்தக்கட்டைக்குள்ள இருந்த மீனை வந்து அழிக்கிறோம். பாருங்க, நல்லா கெண்டை கொஞ்சம் இதை மேலே வைக்கிறேன் தவிராமல் அப்படி எடுத்துக்குவோம். கொஞ்சம் தான் விழுந்துச்சு. திரும்ப செட் பண்ண பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் சுத்தமாக ஏறவே இல்லை. நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ மீன் ஃபஸ்ட்டு காட்டி இருக்குன்னு காமிக்கிறேன். காண்டி வந்து எடுக்கிற வெளியில் தெஞ்சு வரா கீழே இங்கே பாருங்க, உழுவையெல்லாம் மாட்டிருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தான் வருது. செட் பண்ணும்போது நல்லா வருது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அரைச்சி திரும்ப மூடிடுது. நம்ம வந்து இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கனால மீன் சரியாக ஏற மாட்டேங்குது.
அதனால் வந்து கிடச்சா மட்டும் எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதேன்.
தங்க தள்ளு
இது என்னடா பண்ணுவோம், தண்ணியில் விட்டுருவோமா?
ம் விட்டுரும் பாவம்.
பாதி இது செத்துருச்சுடா. ஏன்னா வந்து இதை ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் தான் இருக்குது. திரும்பவும் தண்ணிக்குள்ளே விட போகிறோம், நாங்கள் விட்டுருவோம். உசுரோட இருக்க உசுரோட இருக்க மீன் பூரா போயிடுச்சு.
லைட் அமைக்கி விடியா
அந்த போதுவார்.
அந்த வயசு திருட்டு வர
ம் நாங்கள் மிதக்குது இடம்லாம்.
எல்லாம் மாண்டுருச்சு.
சரி நண்டு கரையாட்டும் போ, நண்டு திங்க நல்லா.
ஏய் அது பாரு, கெளுத்தி மீன் மாதிரி இருக்கு.
எங்கடா? ஆமாடா, மீசலா மீசலாம் இருக்குடா. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மாட்டோம்னு நினச்சி வந்தோம், கடைசியில் மாட்டல கொஞ்சம். ஆனால் வந்தது கொஞ்சோண்டு வளர்ந்து மாட்டுனுச்சு, அது தண்ணிக்குள்ளே விட்டாச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய். ம்.